எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல சிந்தனை கொண்ட கடகராசி நண்பர்களே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்க இறைவனை வேற பிரார்த்திக்கிறேங்க. உங்களுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். கடகராசிக்காரவங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனமும், அதாவது தெளிந்த நீரோடையும் சொல்லுவாங்க இல்லைங்க, குட்டையில கலக்கி விட்டா கூட தெளிவான நீரோட்டம் இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு சிந்தனையில தெளிவு கொண்டவங்க. நியாயம் தர்மம் எல்லாமே சரியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க உங்களுக்கு வந்து. ஆனா நீங்க வந்து ஒருத்தவங்க இது செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது செய்யணும். அவங்களுக்கு வந்து இது அதாவது இப்போ சொந்த பந்தம் இருக்காங்க, இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு நியாயமா பேச கூப்பிட்டு போறாங்க, இவங்க தான் சொந்தக்காரவங்க இல்லாட்டி தெரிஞ்சவங்களா இருந்து இன்னொருத்தவங்களுக்கு நியாயம்னா நியாயம் அவங்க பக்கம்னா அந்த அளவுக்கு அவங்க தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஆளு. ஆனா உங்களை வந்து அதர்ம வழிய பின்பற்றி உங்களை படாத கஷ்டத்தை பட வச்சிருப்பாங்க. நீங்க நியாயமா இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு நடந்தது அத்தனையும் அநியாயம் தாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ஆனா இந்த காலகட்டத்துல வந்து உங்க நவ கிரகங்கள் மாற்றத்துல உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. குரு பகவான் எப்படி இருக்காருன்னா நல்லா இருக்காருங்க. உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். இப்ப அதெல்லாம் இல்லாம உங்களுக்கு நல்ல நிலைமையா கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. பொருளாதார சீராக இருந்தாவே பல பிரச்சனைகள் தீர்ந்துருங்க உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பொருளாதாரத்திலேயே நல்ல பலனை கொடுத்தா கூட, ஆனா வந்து நீங்க வந்து தெளிவா அதை உபயோகப்படுத்திக்கணுங்க. இப்ப நீங்க என்ன, உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா தான் வரும். ஆனா நீங்க வேற ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடனே மாத்தி கொடுத்துருவாங்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல அவங்க நல்லா தான் இருக்கலாம். அந்த காலகட்டத்துல அவங்களால உங்களுக்கு திருப்பி தர முடியாம இருந்து அதனால உங்களோட வியாபாரமோ தொழிலோ எதா இருந்தாலும் அதுல ஒரு முடக்கம் ஏற்படக்கூடாதுங்க. அதனால எப்பயுமே நம்ம குடுக்கல் வாங்கல்ல வந்து கரெக்டா இருக்கணுங்க. இப்போதைக்கு கொடுக்கவே வேண்டாங்கிறேன். ஏன்னா நம்ம கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் இந்த மாதிரி இருக்கிறோம். அதனால வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம், ஏன்னா அவங்க நல்லவங்க தான் கொடுக்கணும்னு நினைக்கலாம். ஆனா அவங்க சூழ்நிலையும், ஏன்னா நம்ம நேரம் அப்படி இருக்குது, அவங்க சூழ்நிலையும் கொடுக்க முடியாத மாதிரி போயிடக்கூடாது இல்லைங்க. அதனால அதே மாதிரி உடல்நிலைங்க, வேலை பளு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க, அது நார்மலாகவே நீங்கள் அப்படித்தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, அதெல்லாம் சரிதாங்க. ஆனால் அதுக்கான உடல் நமக்கு உடல்நிலை சரியாக இருக்கணும். உடல்நிலை சரியாக இருந்தால் தான் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம கரெக்டாக இருக்க முடியும். சரிங்களா? அதனால உடம்பை வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் கொடுக்க ஒரு வேளை நம்ம வந்து அவங்க கொடுத்துருவாங்க உடனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாதுங்க. அதனால நம்ம வந்து குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கரெக்டாக இருங்க. ஓகேங்களா? ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு பணமே கொடுத்துருக்கீங்க, பாதி தான் கொடுக்குறாங்கன்னா இல்லை ஃபுல்லாக சேர்த்து கொடுக்கட்டும் அப்படிலாம் நினைக்காதீங்க. பாதியாவது வருதேன்னு வாங்கிக்கிங்க. சரிங்களா? உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, காலம் வந்து நல்லா தான் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது. நீங்கள் வந்து அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. சரிங்களா?
இப்போ உங்க வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. உங்களுக்கு வந்து சூரிய பகவான் நல்லா இருந்தால் பொருளாதாரம், வேலை, வியாபாரம், படிப்பு எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து இப்போ இத்தனை நாளாக பிடிக்காம போக கூட வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, பிடிக்காத ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க, வேற வழி இல்லை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்க, சூப்பராக இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஆனால் என்ன, கூட இருக்கிறவங்களே இருக்காங்களேங்க, உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு கூட நினைப்பீங்க. இப்போ நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்தாலும் அவங்களுக்கு செய்ய போறீங்க. ஆனாலும் அவங்க கண்ணு உங்கள் மேலே உறுத்தும். நீங்கள் நல்லா இருக்கிறதோ, தொழிலில் வளர்ச்சி பெற்றாலோ, அதுக்கான கஷ்டங்கள் நீங்கள் பின்னாடி எவ்வளவோ பட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. போட்டி பொறாமை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால அவங்களுக்கு கூட கண் உங்கள் மேலே பட்டுக்கிட்டு தான் இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் வந்து இது பண்ணுங்க, உங்கள் தொழிலை செய்யுங்க. ஓகேங்களா? செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்காருங்க. செவ்வாய் பகவான் சுமாராக இருக்காருனாவே உங்களுக்கு கொஞ்சம் வந்து உடல்நிலை பாதிப்பை தான் ஏற்படுத்துவார். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை தோறும் நம்மளுடைய அழகன் முருகன் அவர்களை நீங்கள் வந்து கையை பிடிச்சிக்குங்க. அவர் வந்து உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுவார். சரிங்களா? அவர் வந்து முருகனை வந்து துணையாக வச்சுக்குங்க. அவர் என்னைக்குமே கையே விட மாட்டாருங்க உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்களே நினைப்பீங்க, கடகராசியில பிறந்தா நாங்கள் மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படியா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த கஷ்டங்கள அப்பன் முருகனை வந்து நீங்கள் மனதார வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்க அருகில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய்க்குங்க. போய் ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. இல்லாட்டி நீங்கள் போய் முருகனை தரிசி அப்பனை பார்த்துட்டு மட்டும் வாங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அனைத்து விதமான மாற்றத்தையும் கொடுத்து நல்ல வழியை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. தெரிஞ்சவங்க கொடுக்குறாங்க, உடனே கொடுக்குறாங்க, கம்மியாக இருக்குது, இல்லாட்டி இது இந்த ரேட்டுக்கு கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பி கடன் வாங்கி இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டால் அதை நமக்கு வந்து வட்டிக்கு மேலே வட்டி ஆகும். அதனால் நீங்கள் வந்து இல்லாட்டி அந்த கடனை இது பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாயிரும். அந்த ஒரு சந்தோஷத்தை கூட நம்மளால் அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்காதீங்க. சரிங்களா? கையில் இருக்கிறதையும் அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. ஓகேங்களா? நல்லா தான் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு பட்ஜெட் போட்டு இதுக்கு இது செலவு அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் அது சரியானதுக்கப்புறம், செவ்வாயில சரியானதுக்கப்புறம் நம்ம உடனே செய்யலாம். ஓகேங்களா? செவ்வாய் சரியில்லைனாவே கடன் அடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிருங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணோம்னா அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்குறாருங்க.
புதன் வந்து உங்களுக்கு புதன் நல்லது கொடுக்குறாருன்னா, இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ கடன் வாங்கலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமான்னு யோசிக்கிறதுக்கு அந்த நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. சிந்தனை தெளிவாக. இப்போ நம்ம ஒரு குழப்பமா இருப்போம், இதை செய்யலாமா அதை வேண்டாமான்ட்டு. அப்போ ஒருத்தவங்க வந்து இதை செய்ப்பா அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சவங்க நல்லா தான் செய்வாங்கன்னு நம்பி நம்ம கூட செஞ்சிருவோம். ஆனால் அவங்க என்னென்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால இப்போ உங்களுக்கே நீங்களே புத்திசாலி தான் இருந்தாலும் சிந்தனை தெளிவாக கொடுக்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக யோசிப்பீங்க. அந்த தெளிவும் பொருளாதார சூழ்நிலையும் நல்லா அமைஞ்சா சொல்லவா வேணும் சொல்லுங்க? கடகராசிக்காரவங்கள கையில பிடிக்க முடியாது. நீங்க வந்து எந்த தொழில் வேணாலும் இந்த டைம்ல செய்யலாம். வெளிநாடு போகலாம், வெளியே ஊர் போகலாம், படிப்பு மேற்கொண்டு படிக்கலாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கலாம், எதா இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் தெளிவான சிந்தனையோடு இப்போ முடிவெடுப்பீங்க. உங்க வாழ்க்கை அப்படியே மாற போகுதுங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமையும், கவலைப்படாதீங்க. ஒரு வந்து ஒரு மாதிரி இவ்வளோ நேரம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, பலகீனமா இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு தெளிவும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்லா இருக்க போறீங்க. ஓகேங்களா? காலம் கணிஞ்சு வரப்ப அதை சரியா பயன்படுத்தி அதை முன்னேற்றத்துக்கு கொண்டு போங்க. சிந்திச்சு செயல்படுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கூட யோசிக்காம, அவசரப்படாம, அலட்சியப்படுத்தாம, எந்த ஒரு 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 சின்ன ஒரு வாய்ப்பு வந்தா கூட அதை பயன்படுத்தி அதை வச்சு எப்படி முன்னேறணும்னு பாருங்க. அது குறிப்பா உங்களுக்கு, மற்றவங்களுக்கு இல்லை, நீங்க எப்படி முன்னேறணும்னு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அவர் வந்து கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்கிறாரு. அப்போ வந்து சுக்கிரன் வந்து கொஞ்சம் சரியில்லைனாவே என்னாகும், நம்ம அந்த குடுக்கல் வாங்கல் பொருளாதாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்ற தடங்களை ஏற்படுத்துவார். அப்போ என்ன பண்ணணும், கரெக்டாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம எதையும் செஞ்சு ஏமாந்துடக்கூடாது. ஓகேங்களா? எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் முடிவு எடுத்துறாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் அதை கொஞ்சம் சிந்திச்சு மட்டும், அந்த புதன் நல்லா இருக்காது, சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க போதும். ஆனால் வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் தாங்க உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் உங்களால் எந்த தவறாலும் அந்த பிரச்சனை வராது, யாரோ செஞ்ச தவறுனாலும் வரும். அதனால அதை கொஞ்சம் சிந்திச்சு கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோட செய்யுங்க. கடவுள் என்னைக்கு கைவிட மாட்டாரு, நல்லதாக தான் இருக்கும். ஓகேங்களா? சுக்கிரன் வந்து சரியில்லாத மாதிரி இருந்தால் கூட தேவையில்லாத வந்து உங்களுக்கு உறவுகளாலேயோ நண்பர்கள்னாலேயோ பொருளாதாரத்திலேயோ பிரச்சனை வரும். அவங்க யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே இவங்க பிரச்சனை பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க, இவங்கனாலதான் பல பிரச்சனையை அனுபவிச்சு இப்போதான் முன்னேறிட்டு வரோம். மறுபடியும் வந்தால் என்ன ஆகுங்கிறத பார்த்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத எதுவும் கிடையாது. அப்படிப்பட்டவங்களை வந்து நீங்க உங்களை தேடி வந்தா கூட அவங்கள அப்படியே ஓரமா அங்கேயே இருங்கப்பா, நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அதனால அப்ப அதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பட்டாச்சு. ஓகேங்களா? அப்பதான் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஓகேங்களா? நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கடவுள் கைவிட மாட்டாரு, கவலைப்படாதீங்க. சனி பகவானுங்க, சனி பகவான் வந்து சூப்பரா இருக்காருங்க. அப்ப வந்து என்ன ஆகும், எல்லா அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க, எல்லா பலனும் கிடைக்க போகுது, தொட்டது தொடங்கும். சனி பகவான் எப்பயுமே நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவங்கிற மாதிரி நான் நல்லவனுக்கு ரொம்ப நல்லவன், கெட்டவனுக்கு ரொம்ப கெட்டவங்கிற மாதிரி. நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நல்லதுதான் செஞ்சுருக்கீங்க. அந்த புண்ணியங்கள் அத்தனையும் பல மடங்காக உங்களுக்கு வரப்போகுது. தெளிவான சிந்தனை கொடுக்குறாருங்க. வெற்றி கிடக்கும், தொட்டது எல்லாமே தொடங்கும். ஆன்மீக சிந்தனை தோன்றும். அதனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு கோயில் ஆன்மீக வழிபாடு பண்ணுவீங்க. அந்த அதோட பலன்கள் வந்து அந்த புண்ணியங்கள் வந்து உங்க பரம்பரைக்கே கிடைக்க போகுதுங்க. ஓகேங்களா? உடல்நிலையில சீராக்குறாருங்க. ஓகேங்களா? பொருளாதாரத்தையும் நல்லா கொண்டு போகிறாரு. உங்களுக்கு அப்புறம் ஆன்மீகம் கோயில் குளம் அந்த மாதிரிலாம் போவீங்க. குலதெய்வ கோயில் வழிபாடு இருக்குது. நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. இப்போ வந்து உங்களுக்கு மனசுல ஒரு சின்ன குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தால் கூட அதெல்லாம் வந்து அட விடுப்பா பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்குறாருங்க. ஓகேங்களா? உங்களை விட்டுட்டு உங்களை ஏமாத்திட்டு போன அவங்கெல்லாம் வந்து போயிருப்பாங்க. அவங்களாம் வந்து மறுபடியும் வருவாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி ஆளுங்க எப்படின்னா, இவங்க வந்து உங்களுக்கு கெட்டதுலாம் செஞ்சிருக்க மாட்டாங்க, இல்லை நல்லதும் கண்டிப்பாக செஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. சும்மா சாதாரணமாக வாங்கினா வாங்க, என்னங்க போங்க அப்படின்னு. ஆனால் வந்து நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, வாங்க இதை பேசுறதுக்கு. ஏன்னா சுற்றி இருந்தவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க செய்கிறாங்கிறப்ப ஏதோ இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, வருவாங்க. நீங்கள் அந்த காலத்தை சந்தோஷமா மனநிறைவோடு இருப்பீங்க. ஓகேங்களா? சனி பகவான் வந்து நல்ல மாற்றத்தை தான் எப்பயுமே கொண்டு வந்து கொடுப்பாருங்க. ஓகேங்களா? சனி வந்து வாரி வாரி கொடுப்பார். அது நற்பலனையும் சரி, நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி கொடுப்பார். ஓகேங்களா? ராகு கேதுங்க. ராகு கேது உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ராகு கேது சூப்பராக இருந்தால் என்ன அர்த்தம்? ராகு வந்து பொருளாதாரத்தை நல்லா இருந்தாவே நீங்கள் லட்சாதிபதி தாங்க, கோடீஸ்வர பலனை கொடுக்குறாரு. ஓகேங்களா? பொருளாதார நிலம் இல்லை ஒரு வேலை தொழில் ஏதாவது செஞ்சு எப்படியாவது நம்ம முன்னேறிடணும் அப்படிங்கிற அத்தனையும் உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். கௌரவத்தை கொடுக்குறார், பொருளாதார சூழ்நிலையில முன்னேற்றத்தை கொடுக்குறாரு, நிம்மதி, வைராக்கியம், அப்புறம் வந்து மன நிறைவு எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க. தைரியத்தை கொடுக்குறாருங்க, எதா இருந்தாலும் செஞ்சிடலான்ட்டு. அதுக்கான வலிமையும் மட்டும், தைரியம் மட்டும் இல்லைங்க, பொருளாதாரம் மட்டும் இல்லை, அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணுங்க. ஓகேங்களா? கேது வந்து நல்லா இருந்தாவே உங்களுக்கு வந்து கேது நல்லா இல்லைன்னா தான் அவர் ஒரு உங்களுக்கு சண்டைக்காரர்களை உருவாக்குவார். கேது நல்லா இருந்தாருன்னா எவ்வளோ பெரிய சண்டை போட்டிருந்தா கூட அவங்கள வந்து நீங்களே நினைப்பீங்க, இவன் ஏன்டா சண்டை போட்டு போனா இப்போ திருப்பி நம்ம கிட்ட வந்து பேசுறான் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய சண்டையை மறந்து வந்து பேசுவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லதா கேது பகவான் உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து புதன் உங்களுக்கு நல்லா இருந்தாங்காட்டி உங்களுக்கு வந்து அரசாங்க வேலைக்கோ வேற ஏதாவது தனியார் துறையிலேயோ மேலதிகாரிக்கு ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, உங்கள் ப்ரமோஷனுக்கு அத்தனை வாய்ப்புகளும் நல்லா தான் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லைன்னா கூட பல கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்க போதுங்க. உங்கள் உடல்நிலை, பொருளாதாரம், வியாபாரம், தொழில், திருமணம், குழந்தை பேரு, உறவினர்கள் வருகை, இந்த மாதிரி உங்களுக்கு காலகட்டத்தில் நல்லா அமையுது. நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. அந்த பயன்படுத்திக்கிட்டு எப்படி வாழணுங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாங்க, சிறப்பாக இருக்குங்க. மே மாதம் உங்களுக்கு மிக சித்திரை வந்து வந்து சித்திரையில வந்து சிறப்பாக இருக்க போறீங்க. கவலையே பட வேண்டியதில்லை. ஓகேங்களா? சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. இந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் நல்லா பயன்படுத்தி அதை கரெக்டாக பயன்படுத்தி உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யலாம், தப்பு கிடையாதுங்க. நம்மளோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு நம்ம செய்யணும். ஓகேங்களா? அதனால் அந்த வேலைகளை மாற்றிட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, ரெண்டு பேத்துக்கு வேலை இல்லை, உங்களுக்கு இல்லை இன்னொருத்தவங்களுக்கும் இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு வேலை இன்டர்வியூ வருது, உங்களை வர சொல்கிறாங்கன்னா சரி அவங்க பாவம்ப்பா அப்படின்னு நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் இப்போ நீங்கள் அங்கே போய் வேலையில் ஜாயின் பண்ணிட்டு அங்கே இன்னொரு போஸ்டிங் இருந்தால் கூட நீங்கள் அவங்கள கூப்பிடலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? அந்த மாதிரி சிந்திச்சு செயல்பட்டு நீங்களும் முன்னேறுவீங்க. கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் உறுதுணையாக தான் இருப்பீங்க. நல்லதே நடக்கும். இந்த சித்திரை மாதம் கடகராசி அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி போற்றி.